Hello friends, welcome to Latha's vlog and Cooking. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வெண்டைக்காவை வச்சு ஒரு சின்னதாக பொரியல் தான் வந்து செய்ய போகிறோம். ஸோ இது சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து நான் வெண்டைக்காயை இந்த மாதிரிலாம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த கட் பண்ண பீஸை வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்ட்டுன்னா, இதை பாருங்கள், இப்படி நாலாக நம்ம எல்லா சைடுமே வந்து கீறி வச்சுக்கணும். அப்போ வைக்கும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்ட்டுனா, நம்ம செய்யும்போது அந்த கிரேவிலாம் வந்து நல்லா இதுக்குள்ளார வந்து நமக்கு போகும். இதுக்கு தேவையானதெல்லாம் வந்து நான் பூண்டு பூண்டு இதுக்கு நிறையா போட்டிங்க அப்படின்ட்டுனா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ பூண்டை வந்து இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அவ்வளோதான். கடாய் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். வந்து நம்ம வந்து தண்ணியெல்லாம் நம்ம இந்த வெண்டைக்காயில் வந்து ஆட் பண்ணக்கூடாது. நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது ஆயிலில் தான் இதை வந்து நம்ம பொரியல் பண்ணி எடுக்கணும். இது கூட வந்து கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஜீரகம் நல்லா பொரிஞ்சதும் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். வச்சிருந்த பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனும் பூண்டும் கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வதங்கினோடனே நம்ம இது கூட வச்சிருந்த தக்காளியையும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம போட்டிருந்த தக்காளியும் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இது வதங்கினோடனே நம்ம இது கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயே நீங்கள் சேர்த்து வெண்டைக்காய்க்கும் சேர்த்து கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்ட்டுனா அந்த வெங்காயம் தக்காளி வதங்குற அளவுக்கு கூட நீங்கள் ஆட் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு கூட வந்து நீங்கள் வெண்டைக்காய்க்கு ஏற்ற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து இது கூட நான் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூனுக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். நல்லா அதையும் வதக்கி விட்டுருங்க. நல்லா சேர்ந்து வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்தா வெண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் நம்ம தண்ணிலாம் எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ண ஆயில்லையே வந்து இது நல்லா சுருங்கி வந்துடணும். வெண்டைக்காய் வெந்துருச்சு அப்படின்ட்டுனாலே போதும். நம்ம கிளறி கிளறி விட்டு விட்டு பார்த்து அப்படியே இறக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஊற்றின எண்ணெயெல்லாம் வந்து இப்போ நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கு. இதை நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு இதை வந்து நம்ம லிட்டு போட்டு கவர் பண்ணிடலாம். நான் வந்து இப்போ லிட்டு போட்டு கவர் பண்ணிட்டேன். இது ஃபைவ் மினிட்ஸு நம்ம மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சுருக்கணும். ரொம்ப ஃப்ளேம் வந்து நீங்கள் அதிகமாக வச்சுருந்தீங்க அப்படின்ட்டுனா வெண்டைக்காய் வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு இதை நம்ம வந்து குக் பண்ணணும். நான் இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. டென் மினிட்ஸ் ஆன பிறகு நம்ம எடுத்து பார்க்கலாம். நான் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அப்படியே குக் பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ நான் அடுத்து ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு திருப்பியும் லிட்டு போட்டு கவர் பண்ணுறேன். ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம திறந்து பார்க்கலாம்.
பாருங்க, நம்ம ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. இப்போ இந்த வெண்டைக்காயில இருக்க அந்த வளவளப்பு தன்மை எதுவுமே இல்லை, நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம ஃபைவ் மினிட்ஸ் மூடி மூடி நம்ம வேக வச்சு எடுக்கும்போது அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் குறைஞ்சி குக் ஆயிரும். வெண்டைக்காயோட இந்த கலரும் வந்து நல்லா சேஞ்ச் ஆயிருக்கு. அவ்வளோதான், நம்ம வந்து இப்போ இதை சர்வ் பண்ண வேண்டியதுதான். ஸோ பாருங்கள், எம்மியான நம்ம வெண்டைக்காய் வந்து பொரியல் செஞ்சாச்சு. இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் உள்ள சிம்பிள் இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இதுக்கு ஜீரகமும் பூண்டும் தான் வந்து ஹைலைட்டு. ஸோ கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி இது வந்து ரச சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு போஸ்ட் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரியே வேறு ஒரு சிம்பிள் ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.